YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரம் மேஷ ராசியில் ஒரு பாதமும் ரிஷப ராசியில் மூன்று பாதங்களும் கொண்டது. இந்த நட்சத்திரத்துடைய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் அதிபதியாக இருக்கிற காரணத்தினால இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆளுமை பண்பு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ரொம்ப திறமையான ஆட்களாக இருப்பாங்க. அதில் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து டக்கு டக்குன்னு கோவப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இதே ரிஷப ராசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தன்மை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு பணிவோடு பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இந்த நபர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பலவிதமான போராட்டங்களும் நன்மை தீமை கலந்தே போயிருக்கும். அதில் ரொம்ப முக்கியமாக வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் நல்லாவே வந்திருக்கும் இவங்களுக்கு. அதாவது நம்ம ஒரு சின்ன விஷயம் பண்ணுறோம், வேலைக்கு போகிறதா இருக்கட்டும் இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதா இருந்தாலும் கூட வருமானங்கள் நம்ம எதிர்பார்த்ததை விட ஒரு படி ஜாஸ்தியாகவே வருது அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கும். சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஜாதக ரீதியான சின்ன சின்ன நெகட்டிவான விஷயங்களும் அவங்க கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியான முன்னேற்றங்கள் நிச்சயம் கிடைச்சே இருக்கும். அடுத்து இவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எல்லா முடிவுகளுமே இவங்க எடுக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஏன்னா ஆளுமை பண்பு ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, இவங்களுக்கு அடங்கி போகக்கூடிய தன்மை அப்படின்றது இருக்கவே இருக்காது. எல்லா விஷயத்தையுமே இவங்க கண்ணோட்டத்தில் தான் இவங்க பார்ப்பாங்க. ஆப்போசிட்லேருந்து என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் எடுத்துக்கக்கூடிய நபர்கள் இவங்க கிடையாது. அதனாலேயே இவங்களுக்கு நட்பு வட்டம் அப்படின்றது ரொம்ப குறுகிய நட்பு வட்டமாக தான் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நபர்களுக்கு இவங்க சொல்கிறத கேட்கக்கூடிய நபர்களோடு தான் இவங்க பழக்கமே வச்சுப்பாங்க. இருதரப்பு வாதங்களுமே ஒரே மாதிரி ஒரு ஹெல்த்தியான கான்வர்சேஷனாக போகிற மாதிரியான நபர்களோட இவங்களுக்கு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இவங்களுக்கு எப்பயுமே சுற்றி இருக்கவங்க எல்லாரும் இவங்கள பாராட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். அதனால் சின்ன சின்ன சறுக்குகள் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. குடும்பத்துக்கு உண்டான நல்ல விஷயங்கள், படிப்படியான முன்னேற்றங்கள் அப்படின்றதெல்லாம் நிறையவே இருக்குது. பண சேர்க்கைகள், அதாவது ஆடை ஆபரண சேர்க்கைகள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நிச்சயமாக உண்டு. நிறைய ஷாப்பிங் பண்ணுறது, வெளியூர்களுக்கு சுற்றுலா பயணம் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே இந்த வருட கடைசிக்கு முன்னாடியே எல்லாத்தையுமே பண்ணியிருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. ஏன்னா கிரக சூழ்நிலைகள் ரொம்ப நல்லாவே உட்காந்துருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகம் அதுதான் வந்து குரு. இரண்டாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால நமக்கு வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், இந்த இரண்டு ஸ்தானமுமே அங்கே இருக்கிற காரணத்தினால நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்ததை விட நல்லதாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு உட்கார்ந்த இடம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குரு உட்கார்ந்த இடத்துல பெரிய பலன்கள் கொடுக்கலைனாலும் அவருடைய பார்வைப்படக்கூடிய இடங்களில் நிறைய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக கொடுப்பார். ஸோ இரண்டாம் வீட்டில் தனகாரகன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அவர் பகை வீட்டில் இருந்தாலும் கூட நமக்கு வரவேண்டிய பணங்கள் எல்லாம் கொஞ்சம் நிதானமாக வந்தாலும் கரெக்டாக கச்சிதமாக வந்தே தீரும். அதனால் பண விஷயங்களில் குளறுபடிகள் எதுவும் கிடையாது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கிறது, நிறைய விஷயங்களை பொறுப்பெடுத்து செய்யக்கூடிய தன்மை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது தான் இந்த குருவுடைய அமர்வு. அடுத்து குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு ஆறாவது வீட்டில் விழுது. ஆறாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய் ஸ்தானம் மற்றும் எதிரி ஸ்தானம். இந்த வீட்டில் உங்களுடைய பார்வை எப்படி இருக்கும் அந்த குரு பார்வை அப்படின்னு பார்க்கும் பொழுது நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஏதாவது உடல் உபாதைகள் இருக்குது, இதுக்கு நாட்பட்ட மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், எதுவும் பெருசாக சரியான மாதிரி தெரியல அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் மாறி மருந்து சாப்பிடாமையே நல்ல முன்னேற்றம் கிடைக்குது, எனக்கு உணவு மருந்துலேருந்தே சரியான முன்னேற்றம் கிடைச்சிது, இல்லை வேறு ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் நல்ல மாற்றம் கிடைச்சிதுன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுத்துக்குவோம். அது மூலமாக மாற்றம் வந்ததாகவே நம்ம நினச்சிட்ருப்போம். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வையை தான் நல்ல விஷயங்களை ஈர்த்து கொடுக்குது அப்படின்றதையும் நம்பணும். எதிரி ஸ்தானம். எதிரி ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நபர்கள் நாம் பண்ண சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சு தான் எதிரிகளே உருவாகுறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒன்று. அவங்க நம்மளை மன்னிக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஸோ நம்ம மீது ஒரு அன்பு காட்டுறதுக்கான ஒரு மக்களை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான தன்மையும் குருவுடைய பார்வை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நமக்கு வந்து இந்த பார்வை என்ன பண்ணுதுன்னா எதிரி அதுக்கப்புறமா வந்து நோய் ரெண்டுத்தையுமே சரி செய்து சமன்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது எட்டாவது பார்வை. குரு எட்டாம் வீட்டை குரு பார்க்குறார். அதாவது அவருடைய ஒன்பதாவது பார்வையாக எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால எட்டாம் வீடு ஆயுள் ஸ்தானம். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நிறைய பிரச்சனைகள் உபாதைகள் உடம்புல போய்கிட்டு இருந்தாலும் அதுக்கு என்ன பண்ணுறது, அவ்வளோதான், நம்ம ஒன்றும் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு அவங்களுடைய மன தைரியத்தை விட்டவங்களுக்கு கூட குருவுடைய பார்வை புது பொலிவோட உடம்பையே ரீஜெனுவேட் பண்ண மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை திருப்பி கொடுக்கும். அதாவது லைஃபே முடிஞ்சதுன்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் கூட திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய தன்மை குருவுடைய பார்வையால் முடியும். அதனால் நிறைய பேருக்கு வேலை வந்து போயிருச்சு அப்படிங்கிறதுனால வாழ்க்கையே இல்லைன்னு ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, பண வருமானத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு எல்லாத்தையுமே எட்டாம் வீட்டை குரு பார்க்கறதுனால பல நன்மைகள்ன்றது நிச்சயம் கிடைச்சே தீரும். அதாவது காலபுருஷ சக்கரத்தில் ஒன்பதாம் வீடாக குறிப்பிடக்கூடியது தான் உங்களுடைய எட்டாவது பாவம். அதில் வந்து குருவோட பார்வை சொந்த வீட்டு மேலே படுறதுனால இருக்கிற எல்லா நெகட்டிவையும் கிளியர் பண்ணி இப்போ ஏற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த நெகட்டிவ் எல்லாம் பாசிட்டிவாக மாற்றக்கூடிய தன்மை குருவுடைய பார்வைக்கு இருக்குது. அதனால் எந்த கவலையும் இல்லாமல் நிதானமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கலாம். அடுத்து பத்தாவது வீடு. பத்தாவது வீட்டையும் குருவுடைய பார்வை பார்க்குது. ஸோ பத்தாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பிஸ்னஸ் எப்படி போகுது அப்படின்னு பார்க்கும்போது ராகுவோட அமர்வும் அங்கே இருக்குது. ராகு இருக்கிறதுனால தொழில் ஏதோ ஒரு தொழில் காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்போட நம்ம ஏதோ ஒன்று செய்ய போக அதில் நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்பட்டு ரொம்ப எதிர்பார்த்ததை விட அதிகமாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு வந்து அந்த மாதிரி அதிர்ஷ்டம் எனக்கு எதுவும் வரலையே, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு செவ்வாய் சேர்க்கை இருக்கிற மாதிரியாக இருந்தாலோ இல்லை சனியோட சேர்க்கை இருக்கிற மாதிரி இருந்தாலோ கொஞ்சம் மட்டுப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா பலன்களுமே நம்மளுடைய பிறப்பு கட்டத்தில் இருந்து தான் எடுத்து பார்க்கணும். பிறப்பு கட்டத்தில் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி இருந்தால் சனி ஒரு மந்த க கிரகம். ஸோ மந்தமான கிரகம் அப்படின்னு ஏன் சொல்கிறோன்னா ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை தான் மூமெண்ட்டையே கொடுக்கும். எல்லா கிரகத்தை விட ரொம்ப லேட்டாக நகரக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்க பட்சத்தில் சட்டு புட்டுன்னு ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ இந்த குரு பார்வை, அதுக்கப்புறம் ராகு உட்காந்துருக்கு, அதுவும் பத்தாவது வீடு அப்படின்னு பார்த்தாலுமே நமக்கு நிறைய நல்ல விஷயங்கள் சட்டுன்னு நடக்கலையேன்னு ஃபீல் பண்ணாதீங்க. சிலருக்கு அந்த இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருக்கும். டக்குன்னு கல்யாணம் ஆகிறது, அதுக்கப்புறம் மனைவி வந்ததுக்கப்புறமா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய வந்தது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி சிலருடைய லக்கும் நமக்கு சேர்ந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு கிரக அமைப்பு காரணமாக நமக்கு வாய்ப்புகள் இன்னும் ஜாஸ்தியாக கை கூடுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உண்டு. ஸோ அந்த பத்தாம் வீட்டுக்கு பார்வை கிடைக்கிறதுனால புதிய தொழில் தொடங்குறது, இல்லை புதுசாக வேலையை மாற்றம் செய்கிறது, இல்லை நம்மளே ஒரு சிறு தொழில் செய்கிறது, இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி நல்ல பலன் வரத்துக்கான சுச்சுவேஷன்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பத்தாவது வீட்டில் உட்காந்துருக்க ராகு அப்படின்னு பார்க்கும்பொழுது பத்தாவது வீட்டில் ராகு இருக்குது. ராகு இருக்கும்பொழுது என்ன மாதிரியான ஒரு கிரகம் வந்து அங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க உங்கள் பிறப்பு கட்டத்தில். அங்கே வந்து லக்னம் இருக்கிற பட்சத்தில் ரொம்ப ஆரோக்கியத்து மேலே ஒரு கவனம் வச்சே தீரணும். ஆணாக இருந்தால் குரு அங்கே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ராகுவோட, பெண்ணாக இருந்தால் சுக்கிரன் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பொருள் காரகத்துவத்தை எந்த அளவுக்கு ஏற்றி கொடுக்க முடியுதோ பொருள் காரகத்துவத்தை உயர்த்தியும் உயிர் காரகத்துவத்தை குறைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை ராகுவுக்கு இருக்குது. ராகுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம், எப்பயுமே நம்மளை கவலையில் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அதனால் நம்ம ரொம்ப சுதாரிப்பாக இருக்கணும். எந்த விஷயம் பண்ணாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறமா தான் நம்ம செய்யணும். இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ராகு உட்காந்துருக்க இடம் உங்களுடைய சந்திரன் இருக்கக்கூடிய ரிஷபராசின்றதுனால நீங்கள் இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா கற்பனை பண்ணக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸும் கண்டிப்பான முறையில் கிடச்சே தீரும். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உச்சமாக இருக்கக்கூடிய ராசி உங்களோடது. அதனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கற்பனை சக்தி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் தவறான முடிவுகள் எடுக்காமல் இருக்கணும் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. சட்டு சட்டுன்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துகிட்டு அந்த முடிவோட கர்ம பலன் நம்ம வந்து அனுபவிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ ரொம்ப நிதானமாக எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. சந்திரன் ராகுன்னு சொல்லும்பொழுது ராகு வந்து கிரகணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதனால் சந்திரனை வந்து பார்த்திங்கன்னா ராகு ஈஸியாக ஆஃப் பண்ணிடும், நம்மளை யோசிக்கவே விடாது.
அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், ஏதாவது புது விஷயம் செய்கிறீங்கன்னா ஒன்றுத்துக்கு ரெண்டு மூணு தடவை யோசித்து பெரிய பெரிய முடிவுகளை எடுங்க. அப்படி எடுக்கிற பட்சத்தில் குடும்பத்துக்கு உண்டான நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நம்ம காப்பாற்றப்படுவோம். பணத்தை கூட பார்த்திங்கன்னா ஆசையின் காரணமாக ஒன்று ரெண்டாக்கி தரேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஆசை வார்த்தைகள் காட்டி உங்ககிட்ட பணம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது வருதுன்னா சட்டுன்னு நீங்கள் தான் மாட்டுவீங்க. ஏன்னா சந்திரன் உச்சமாக இருக்கிறதுனால டக்குன்னு இந்த ராகு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நம்மளை ஆட்கொண்டுடும். ஸோ வட்டி ஜாஸ்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி சும்மா தானே வச்சுருக்கோம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செய்வீங்க. ஏன்னா தொழில் ரீதியான இடத்துல நமக்கு ராகு இருக்கிறதுனால நன்மைகளும் உண்டு தீமைகளும் உண்டு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா, அதுதான் இது இப்போ ஒரு ப்ரிகாஷன்ஸ்க்காக சொல்கிறேன். ஸோ வட்டி விகிதம் அதிகமாக வருது, பேங்க்கில் ரொம்ப கம்மியாக தானே வருதுன்னு சொல்லி யாரோ ஒரு நபர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க தூக்கிட்டு ஓடுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால் பணம் வச்சு செய்யக்கூடிய வித்தைகள் எதையுமே இந்த ராகு பத்தில் இருக்கும்போது எதையும் செய்யாதீங்க. பேராசையை வளர்க்காதீங்க. பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பேராசையை நம்ம வச்சோன்னாவே ராகு நம்மளை வந்து பார்த்திங்கன்னா தோல்வியடைய செய்வார் அப்படின்னு ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் சுதாரிப்போடு இருங்க. நம்மளுடைய பொருட்கள் மீதோ நம்மளுடைய எல்லா விஷயத்தையும் நம்ம தான் பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்றதுனால அதில் மட்டும் கான்ஷியஸாக இருந்துக்கோங்க. அடுத்து பதினோராம் வீடு. பதினோராம் வீட்டில் வந்து சனியோட அமர்வு இருக்குது. அதாவது மேஷராசிக்காரர்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த கிருத்திகையில் முதல் பாதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏழரை சனி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மீதி மூன்று பாதங்கள் வந்து ரிஷபராசி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு மெஜாரிட்டியாக பதினோராம் வீட்டில் தான் வந்து உங்களுக்கு சனி இருக்குது. ஏழரை சனி உங்களுக்கு கிடையாது. அப்படி இருக்க பட்சத்தில் லாப சனியாக அங்கே இருக்கும் உங்களுக்கு. லாப சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே லாபகரமான ஒரு சூழ்நிலைகள் நடக்கும். சந்தோஷமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் போய்கிட்டே இருக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல விஷயங்கள் குடும்பத்தை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சுபகாரிய நிகழ்வுகள் இருக்கும் வீட்டில். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், வீடு வாங்குறது, ஆடை ஆபரண சேர்க்கைகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு. ரொம்ப நிதானமாக ஹேண்டில் பண்ணுங்கள். சனி வந்து எப்பயும் பதினோராவது வீட்டில் இருந்தால் திருத்தி திருத்தி கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பார். அவர் கொடுக்குறதெல்லாம் வாங்கி ஒரு ஒரு விஷயத்தையுமா நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஸோ லாபகரமான சூழ்நிலை அப்படின்றத மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த வருஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜூன் மாதம் சமயத்தில் நமக்கு குருவுடைய பெயர்ச்சி இருக்குது. குருவுடைய பெயர்ச்சி இருக்கும் பொழுது உங்களுக்கு மூன்றாவது வீட்டில் குருவுடைய அமர்வு இருக்கும். விடாமுயற்சிகள், ரொம்ப வருஷமாக ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் விஸ்வரூப வெற்றி வர்றதுக்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு வீடு வாங்கணும்னு பிளான் பண்ணுறேன், எத்தனை வருஷமானாலும் எனக்கு அது பெருசாக அமையவே இல்லை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பதில் கிடைக்கிறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கேதுவுடைய அமர்வு. கேது வந்து உங்களுக்கு நான்காவது வீட்டில் உட்காந்துருக்கு. நான்காம் வீடு அப்படின்னு பார்க்கும்பொழுது தாயார் ஸ்தானம் மற்றும் சுகஸ்தானம். இந்த ஸ்தானத்தில் கேது அமர்வு, சுகஸ்தானத்தில் கேது உட்காந்துருந்தாலே நமக்கு சுகமாக இருக்குமா, அதாவது நிம்மதியாக இருக்கிறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் சின்ன புள்ளி ஒன்று விழும். நிம்மதியாக இருக்குல்ல, ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது, ஒரு விரக்தியான ஒரு சூழ்நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்குது. தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஆரோக்கிய குறைபாடுகள் போகுது, மருந்து மாத்திரை அப்படின்னு போய்கிட்டே இருக்குது, கோயில் குளமாக சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஒன்றும் ஒரு பெரிய முடிவுகள் எதுவும் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். அதை சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பான முறையில் வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக ஒரு ஒரு விஷயத்தையும் மருந்து சாப்பிட்றவங்க மாற்று மருந்துக்கு யோசிச்சு பாருங்கள், ஆயுர்வேதிக் பக்கமாக போங்க, அலோபதியிலேருந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு மருத்துவங்கள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வேறு ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதே சமயத்தில் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கற்றுக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது படிக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் இந்த கேது உட்காந்துருக்கனால ஞானம் ஜாஸ்தி இருந்தாலும் கூட கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியாக இருக்கும். விளையாடுறேன் நான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த மாதம் பரீட்சைன்னா இந்த மாதம் படிச்சுப்பேன், இப்போவே படின்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதிகபட்சமாக அவங்க வந்து சொன்ன பேச்சை கேட்கல அப்படின்னு மன உளைச்சலுக்கு பேரண்ட்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ரொம்ப கவலையெல்லாம் படாதீங்க, புத்தி கூர்மை ஜாஸ்தியாக இருக்கும் பசங்களுக்கு. ஸோ கற்றுக்கிற விஷயமா இருக்கட்டும், அவங்களுக்கு படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயம், கலைகள் எதுவாக இருந்தாலும் அவங்க நிதானமாக எல்லாத்தையும் சரி பண்ணிப்பாங்க. எடுத்தெடுப்பில் அவங்கக்கிட்ட வந்து நம்ம அட்வைஸ் எல்லாம் பண்ண முடியாது. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் இல்லையா, அட்வைஸ் பண்ணாவே அவங்களுக்கு பிடிக்காது. அதுலேயும் வந்து வீட்டில் இருக்க பேரண்ட்ஸ் யாராவது ராகுவோட நட்சத்திரமாகவோ கேதுவோட நட்சத்திரமாகவோ இருந்துட்டிங்கன்னா நீங்கள் அட்வைஸ் பண்ணிங்கன்னா பெரிய சண்டை நடக்கும் வீட்டில். உங்களால் தான் எனக்கு அது நடக்கலை இது நடக்கலைன்னு முடிஞ்சு போன கதை எல்லாத்தையும் தோண்டி எடுத்து ஒரு சின்னதாக ஒரு ஆப்ரேட் பண்ணி பேசுவாங்க இல்லையா, அப்படியெல்லாம் பேசுவாங்க. ஸோ அதை பற்றிலாம் ரொம்ப யோசிக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க. மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கக்கூடிய நபர்களுக்கு உண்மையிலேயே இந்த வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக சூழ்நிலைகள் உங்களுக்கு டாக்டர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ நிதானமாக இருங்க, டக்கு டக்குன்னு பெரிய முடிவுகள் எடுக்காதீங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுடைய எண்ணம் ஈடேறதுக்கு உண்டான வாய்ப்பு அளவுக்கு அதிகமாகவே இருக்குது. அடுத்து நட்சத்திர தோஷம். எல்லா நட்சத்திரத்துக்குமே ஒரு கிரகம் வந்து தோஷப்படும். அது சார்புடைய பிரச்சனைகள் தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா லைஃப் லாங் ஒன்று வந்து திருப்ப திருப்ப வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது வந்து நட்சத்திர தோஷம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அப்படி பார்க்கும்பொழுது கிருத்திகைக்கு நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் கிரகம் வந்து தோஷப்படும். இது வந்து செவ்வாய் தோஷம் கல்யாண தோஷம் அப்படின்னு சொல்கிறது கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக செவ்வாயுடைய ஒரு கிரக தோஷம். இது என்னென்ன மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கும் பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு கணவன், ஆண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது அது வந்து பூமி சார்புடைய பிரச்சனைகள், வேலை சார்புடைய பிரச்சனைகள், ரெண்டு பேரும் கலந்துன்னு பார்க்கும்போது பற்களில் பிரச்சனைகள் அதிகபட்சமாக வரும். சொத்தப்பல் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது, பிபி பிரச்சனை வரும், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கு நடுவில் அடிக்கடி ஏதாவது ஒரு குளறுபடிகள் போய்கிட்டே இருக்கும். செவ்வாய் தான் ப்ராப்ளம் அப்படின்னும் பொழுது அவங்களோட ஒரு நட்புறவாக பேச முடியாது, அவங்க ஒரு ஆளுமையாகவே இருப்பாங்க.
ஏன் இந்த பிரச்சனை போகுதுன்னு நமக்கே புரியாது. ஆனாலும் இது ஒரு தொடர்கதையாகவே போய்கிட்டே இருக்கும். இது வந்து பற்கள் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஒரு சொத்தப்பல் வந்தே தீரும். அதை எடுக்கிறது இல்லை அதுக்கு ஒரு கேப் போடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம். அடிக்கடி பற்களில் பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும். எலும்பு சார்புடைய பிரச்சனையும் வரும், தோள்பட்டை வலி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கால்கள்லையும் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ரத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது ஹீமோக்ளோபின் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பிரச்சனைகளும் வரும். இது எல்லாமே செவ்வாயுடைய காரகத்துவத்தில் வரக்கூடியது. இது எல்லாத்துக்கும் என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமண வாழ்க்கையிலையும் பல சங்கடங்கள் இருக்கும். திருமணம் தடையாக போகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமாக ஒரே ஒரு பரிகாரம், முருகரோட வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். முருகர் வழிபாடு பண்ணுங்கள். நவகிரகங்களில் இருக்கக்கூடிய அங்காரகனுக்கு ரெண்டு விளக்கேற்றுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் போயிட்டு அந்த சிகப்பு திரி போட்டு விளக்கேற்றுறது ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. முடியலையா வீட்லேயே முருகரை நினச்சி வீட்டில் ஒரு ரெண்டு திரி போட்டு விளக்கேற்றுங்க. சிகப்பு திரி போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்ல விஷயங்கள் இருக்கும். அதை பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகிறது, ரெட் கலர் அதிகமாக யூஸ் பண்ணுங்கள். நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. இது ஏதோ நம்ம சொல்கிறோம், இதனால் என்ன பெரிய பலன்கள் இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. இதை செஞ்சு பார்த்தீங்கன்னா மாறுதல் வர்றது கண் கூட உங்களுக்கு தெரியும். நெத்திக்கு குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் ஏதாவது ஒரு கிளாத்து சின்னதாக குட்டி குட்டி பிட்டாக கட் பண்ணிவிட்டு உங்கள் பாக்கெட்டில், வாலெட்டில், உங்களோட எங்கெல்லாம் நீங்கள் போகிறீங்களோ அங்கெல்லாம் உங்களை தொடர்ந்து வர மாதிரி பர்ஸ்லலாம் குட்டி குட்டி சின்ன சின்ன பிட்டு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலர் நம்ம திறந்து பார்க்கும்போதெல்லாம் கண்ணில் விழுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுன்னா அதுவே பல மாறுது. இது ஒரு கலர் தெரப்பி மாதிரி. இந்த கலர் நம்ம பார்க்க பார்க்க நமக்கு அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தோஷம்னு சொன்னால் அதனுடைய பொருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அதாவது அதுக்குள்ளேருந்து கிடைக்க வேண்டிய விஷயங்கள் சீராக கிடைக்கல அப்படின்றதுனால அதனுடைய பிரச்சனைகள் நமக்கு வருது. அதை அடிக்கடி பார்க்கறதுனாலையோ அதை பயன்படுத்துறதுனாலையோ பல விதமான நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்கும். அடுத்து இதற்கான ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்குன்னு இருக்கக்கூடியது நமக்கு அந்த பவழம் யூஸ் பண்ணலாம். கோரல்னு சொல்லுவோம் இல்லையா, நல்லா செக்கச்செவேல்னு இருக்கக்கூடிய பவழங்களை பயன்படுத்துங்க. மோதிரமாக போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னாக்கா பெண்களாக இருந்தால் தாலியில் போட்டுக்கோங்க, வலது பக்கத்தில் போட்டுக்கோங்க. இதெல்லாம் பயன்படுத்துறதுனால ரொம்ப அதிகமான நல்ல பலன்கள் அப்படின்றது நிச்சயம் கிடைச்சே தீரும். முருகனோட வழிபாடை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இது தொடர்ந்து பண்ண பண்ண வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே ஒரு கண்ட்ரோலில் நீங்கள் வச்சுக்க முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கிரக சூழ்நிலைகளுக்கு ஏற்ற மாதிரி என்ன வழிபாடு தொடர்ந்து பண்ணலாம், எனக்கு பிரச்சனைகள் சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் நன்மையாகவே கொண்டு போய் ஒரு வழிகாட்டியாக கொண்டு போகிறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பண்ண வேண்டியது பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். அதே சமயத்தில் சிவனுடைய வழிபாடு பண்ணுங்கள். இந்த இரண்டு வழிபாடுகள் பண்ணும்பொழுது வேலை சார்புடைய பிரச்சனைகளும் கிரகம் தொடர்பான பிரச்சனைகள், நமக்கு ஆரோக்கியம் பிரச்சனைகள்லாம் வராமல் நம்மளை அழகாக வழி நடத்தக்கூடிய தன்மை இந்த கடவுள்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வழிபாடுகள் பண்ணுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய மாற்றத்தையும் நல்ல சந்தோஷத்தையும் கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருத்திகை நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.